அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, வெண்ணந்தூர்ல உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. நம்முடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் K P ராமலிங்கம் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவோடு நீங்கள் எல்லாம் இங்கே நின்று கொண்டிருக்கின்றீர்கள். பெரிய ஆதரவோடு உங்களுக்கு நன்கு அறிமுகமான ஒரு நபர். இன்னைக்கு தமிழகத்தினுடைய அரசியல் களத்துல இருக்கக்கூடிய எல்லா பாராளுமன்ற வேட்பாளரை விட அதிக அனுபவம் வாய்ந்திருக்கக்கூடிய ஒரு வேட்பாளர் இன்னைக்கு நாமக்கல் பாராளுமன்றத்தில் நின்று கொண்டிருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல சட்டமன்ற உறுப்பினர் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல, மறுபடியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்குல சட்டமன்ற உறுப்பினர், ஒரு முறை பாராளுமன்ற உறுப்பினர் இரண்டாயிரத்தி ஒன்றிலிருந்து ஆறு, அதன் பிறகு ராஜ்யசபா உறுப்பினர். நீண்ட அனுபவம் இருக்கக்கூடிய அண்ணன் K P ராமலிங்கம் அவர்கள் இன்னைக்கு நம்முடைய நாமக்கல் பாராளுமன்ற தொகுதியில தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி சார்பாக வெற்றி வேட்பாளராக நின்று கொண்டிருக்கின்றார். இவரை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டியது நம்முடைய கடமை. மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் ஆட்சியிலே அமரப்போகின்றார்கள், எல்லோருக்கும் தெரியும். பத்து ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்த மோடி மூன்றாவது முறையாக நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை பெற்று மூன்றாவது முறையாக பிரதமராக இருக்க போகின்றார். அப்ப தமிழ்நாட்டிலிருந்து செல்லக்கூடிய எம்பிக்கள், இன்னைக்கு திமுக எம்பி எப்படி இருக்காங்க நமக்கு தெரியுங்க, பப்ப பே பெப்பேன்னு இருக்கிறாங்க. இங்கிருந்து அவங்கள பத்து வருஷம் அனுப்பி வச்சு எந்த பிரயோஜனமும் யாருக்கு இல்லை. இன்று பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக எம்பிக்கள் செல்லும் பொழுது அனுபவம் வாய்ந்த எம்பிக்கள் பாராளுமன்றத்தில் இருந்து பேச வேண்டும். மக்களுக்கு என்ன வேண்டும், என்ன பிரச்சனை, பாராளுமன்றத்திலே பேசக்கூடிய தகுதி இருப்பவர்கள் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து செல்ல வேண்டும். அற்புதமான ஒரு வேட்பாளர், நிறைய தெரிஞ்சவர். அவரை ஆதரித்து பேசுவதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். நம்ம எல்லோருக்கும் தெரியும், நாமக்கலை பொறுத்தவரை இந்தியாவுடைய வளர்ச்சியில நாமக்கல்லினுடைய பெரும் பங்கு இருக்கிறது. இந்தியால எந்த பகுதியில லாரி ஓடினா கூட அது நாமக்கல் லாரி. இந்தியாவுடைய பாதி கேஸுக்கு மேல பெட்ரோல், எல்பிஜி எல்லாம் நாமக்கலுடைய லாரி சுமக்கிறது. நாமக்கலுடைய டிரைவர் இந்தியா முழுவதும் இருக்கிறார். நாமக்கலுடைய முட்டை இந்தியா முழுவதும் போகுது. நாமக்கல்ல உற்பத்தி செய்யக்கூடிய நெசவாள பெருமக்கள் உற்பத்தி செய்யக்கூடிய எல்லா பொருட்களும் இந்தியா முழுவதும் செல்லும். சோ நாமக்கல்லை பொறுத்தவரை முழுமையாக இந்தியாவோடு இணைந்திருக்கக்கூடிய ஒரு தொழில் நகரம் என்பதை மறந்துவிடக்கூடாது. அதனாலதான் நம்ம சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நாமக்கல்லுடைய பாராளுமன்ற உறுப்பினரும் கூட முழுமையாக நம்முடைய தாய் திருநாட்டோடு இணைந்திருக்கக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க வேண்டும். சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அதை பேசி சரி செய்யும். ஏன்னா உங்களுக்கு தெரியும், ஆட்சியில் யார் டெல்லியிலே இந்திய திருநாட்டை ஆளப்போகின்றார்கள் என்பதற்கான தேர்தல் தாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல். ஆனா தமிழ்நாட்டில் அரசியல் கட்சிகள் பிரச்சாரம் எல்லாம் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல பேசுனதை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் களத்துல இன்னும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். எந்த தேர்தல் நடக்குதுன்னே தெரியாம அரசியல் பிரச்சாரம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்தி கூட்டணியில பிரதம மந்திரி வேட்பாளர் யார் என்று தெரியாமல் களத்தில் இருக்கிறார். ஐயா நீங்க பாருங்க, ஒரு பஞ்சாயத்து தேர்தலில் நீங்க ஓட்டு போட்டாலும் கூட பஞ்சாயத்து தலைவர் யாருன்னு பார்த்து ஓட்டு போடுவீங்க, கரெக்டுங்களா? உள்ளாட்சி தேர்தலில் ஓட்டு போட்டாலும் கூட யாரு உள்ளாட்சி பிரதிநிதின்னு பார்த்து ஓட்டு போடுவீங்க. முதலமைச்சர் தேர்தலுக்கு வாக்களிக்கும் பொழுது யாரு முதலமைச்சர் வேட்பாளர் அதை பார்த்து ஓட்டு போடுவோம். இதற்கெல்லாம் ஆளை பார்த்து ஓட்டு போடக்கூடிய நாம் ஒரு பிரதம மந்திரி யாருன்னு பார்க்காம ஓட்டு போட முடியுங்களா? பிரதம மந்திரி யார் என்று தெரிந்த பிறகுதான் நம்முடைய வாக்குக்கு இருக்கக்கூடிய மரியாதை அதிகரிக்கிறது. சகோதர சகோதரா, நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்தி கூட்டணியை பொறுத்தவரை பிரதம மந்திரி வேட்பாளர் யார் தெரியாது, பதில் கிடையாது. சரி, யாருன்னா என்ன சொல்றாங்கன்னா, அது ரெண்டாயிரத்தி நாலு மாதிரி நம்மளா ஓட்டு போடுவோம்லாமா? பத்து நாள் யாரு பிரதம மந்திரினே தெரியாது. ஒரு ரூமுக்குள்ள எல்லாம் குசு குசுன்னு பேசிட்டே இருந்தாங்க. பத்து நாள் கழிச்சு சம்பந்தமே இல்லாம மன்மோகன் சிங் ஐயா கொண்டு வந்து இவர்தான் பிரதமர். ஆனா பாவி, நாங்க ஓட்டே போடல அவருக்கு. இல்ல இல்ல அதெல்லாம் இல்ல, நாங்க பத்து பேர் சேர்ந்து சொல்றோம், நீங்க ஏத்துக்கணும். ரெண்டாயிரத்தி நான்கை நாம் யாரும் மறந்து விடக்கூடாது. ரெண்டாயிரத்தி நான்கை பொறுத்தவரை இவங்கெல்லாம் பத்து பேர் சேர்ந்து ஒரு ரூமுக்குள்ள முடிவு பண்ணி மன்மோகன் சிங் அவர்களை கொண்டு வந்து இவர்தான் பிரதமர். நூத்தி நாற்பத்தி இரண்டு கோடி மக்கள் இருக்கக்கூடிய நாட்டுல ஒரு பத்து கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் அவர்கள் சுயநலத்திற்காக ஒரு ரூமுக்குள் உட்கார்ந்து பேசி முடிச்சு இவர்தான் பிரதமர் என்று சொன்னால் ஏற்றுக்கொள்வோமா? அது நியாயங்களா? ஐயா, பிரதமர் யார் என்பதை உணர்ந்து தெளிவாக புரிந்து வாக்களிக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. காரணம், அந்த ஒரே ஒரு நபர் தான் முடிவெடுக்க போறாருங்க ஐயா. எப்படி மோடி அவர்கள் இந்த பத்தாண்டு காலமாக முடிவெடுத்து ஒரு ஒரு விஷயமா பாருங்க ஐயா. இரண்டாயிரத்தி பதினான்குல நாம் ஆட்சிக்கு வந்த பொழுது உலகத்தினுடைய பதினோராவது பெரிய பொருளாதார நாடாக நாம் இருந்தோம், பதினோராவது இடத்துல. ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல உலகத்தினுடைய ஐந்தாவது பெரிய பொருளாதார நாடாக வளர்ந்திருக்கின்றோம். சும்மா வந்துச்சுங்களாங்க ஐயா? கடின உழைப்புல, தொலைநோக்கு பார்வையில இவ்வளவு இடத்தை நாம் அடைந்திருக்கின்றோம். சராசரி வருமானத்தை ஒரு நபருக்கு இரட்டிப்பு செய்திருக்கின்றோம். பொருளாதாரத்தை பொறுத்தவரை உலகத்துல வேகமாக வளரக்கூடிய நாடு நம்முடைய பாரத நாடு. கிட்டத்தட்ட எட்டு சதவீத வளர்ச்சி. இது ஒரு விஷயம் ஐயா. சமூக நீதி சமநீதின்னு பேசிட்டு இருக்கிறான். இன்னைக்கு தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா வரப்போற அரசியல் கட்சியெல்லாம் சமூக நீதியை பத்தி வாய்களையே பேசுவாங்க. இன்னைக்கு மோடி ஐயாவுடைய மந்திரி சபையை பாருங்க, எழுபத்தி ஆறு அமைச்சர்கள் இருக்கிறார். மோடி ஐயாவோடு சேர்ந்து எழுபத்தி ஆறு அமைச்சர்கள் இருக்கின்றார்கள். அந்த எழுபத்தி ஆறு அமைச்சர்கள் யாருன்னு பார்ப்போம். யாருடைய பையன் யாருடைய பொண்ணுன்னு நீங்க பாருங்க. எழுபத்தி ஆறு அமைச்சர்கள்ல பதினோரு அமைச்சர்கள் பெண்கள். பதினோரு அமைச்சர்கள் பெண்கள். எழுபத்தி ஆறு அமைச்சர்கள்ல பன்னிரண்டு அமைச்சர்கள் பட்டியலின சகோதர சகோதரி, பன்னிரண்டு பேர். இருபத்தி ஏழு அமைச்சர்கள் பிற்படுத்தப்பட்ட வகுப்பு. இது சமூக நீதி இல்லைங்களா? தமிழ்நாட்டினுடைய சமூக நீதி பேசி சுற்றி தெரியும் கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சரவையில முப்பத்தி ஐந்து அமைச்சர்கள் இருக்கிறார். இரண்டு பெண்கள், அதுலேயும் ஒரு சகோதரி வாரிசு கோட்டால வந்தவங்க, கீதா ஜீவனம். இரண்டு பெண்கள் தான் அமைச்சர்களாக தமிழகத்தில் இருக்கிறாங்க. அதுல ஒருத்தர் வாரிசு கோட்டா, இரண்டு பேர் தான் பட்டியலின சகோதர சகோதரிகள், இரண்டு அமைச்சர்கள். நீங்க பாருங்க, நம்முடைய மந்திரி சபையில பதினோரு அமைச்சர்கள் பெண்கள், பன்னிரண்டு அமைச்சர்கள் பட்டியலின சகோதர சகோதரிகள், இருபத்தி ஏழு அமைச்சர்கள் பிற்படுத்தப்பட்ட வகுப்பிலிருந்து வந்திருக்கின்றார். இன்னைக்கு மோடி என்கின்ற ஒரு மனிதன் அரசியல்ல உண்மையான சமூக நீதி என்றால் என்ன என்பதை இந்த பத்தாண்டுகளாக நமக்கு காண்பித்திருக்கின்றார்கள். அன்பு சகோதர சகோதரி, நாம் கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டம் கடைக்கோடியில யாரையெல்லாம் இந்த சமுதாயம் மறந்திருக்கோ அவர்களை எல்லாம் ஞாபகம் வைத்து அவர்களை பிரதானப்படுத்துறதுக்கு விஸ்வகர்மா யோஜனா பதினெட்டாயிரம் கோடி ரூபாய் வட்டி இல்லா கடனா ஒரு லட்சம் ரெண்டு லட்சம். இன்னைக்கு சாதாரணமாக இருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளுக்கு நேரடியா மத்திய அரசு அங்க போய் வேலை பார்க்கணும். சாலையோர கடையில பஜ்ஜி கடை, போண்டா கடை, டீ கடை, யார் நம்ம அண்ணன் வச்சிருக்காங்களோ, யார் நம்முடைய சகோதரி வைத்திருக்கின்றார்களோ அவர்களுக்காக சுபநிதி என்கின்ற திட்டம். வட்டி இல்லாம பத்தாயிரம் ரூபாய் கட்டி முடிச்சிட்டாங்கன்னா இருபதாயிரம், அதை கட்டி முடிச்சிட்டா ஐம்பதாயிரம். இதுவரை இந்திய அரசு இந்த பக்கமெல்லாம் எட்டி பார்த்ததே இல்லைங்க. இந்த பக்கம் போனதே கிடையாது, இந்த பக்கம் போனதே கிடையாது. முதன் முதலாக இவர்களை நோக்கி அரசு வேலை செய்ய ஆரம்பித்திருக்கிறது. மோடி ஐயாவுடைய பத்தாண்டு கால திட்டத்தை பாருங்க ஐயா. இரண்டாயிரத்தி பதினான்குக்கு பிறகுதான் முதன் முதலாக, இரண்டாயிரத்தி பதினான்குக்கு பிறகுதான் முதன் முதலாக மோடி ஐயா வந்த பிறகுதான் முதன் முதலா கேட்கிறாங்க, உங்களுக்கு காங்கிரீட் வீடு இருக்கா, காங்கிரீட் வீடு இல்லையா? அதுவரை யாருங்க ஐயா கேட்டாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து இரண்டாயிரத்தி பதினான்கு வரை யாராச்சும் வந்து நம்ம வீட்டுல கேட்டாங்களா வீடு இருக்கா வீடு இல்லையா? அதன் பிறகுதான் மோடி வீடு வந்திருக்கு. இரண்டாயிரத்தி பதினான்குல நம்ம ஆட்சிக்கு வந்த பொழுது வெறும் அறுபத்தி நான்கு சதவீத வீட்டுல தான் கேஸ் அடுப்பு இருந்துச்சு. முப்பத்தி ஆறு சதவீத வீட்டுல கேஸ் அடுப்பு இல்லை. இன்னைக்கு பத்தாண்டுகள் கழித்து நூறு சதவீத இல்லத்திலே கேஸ் அடுப்பை கொண்டு வந்திருக்கின்றோம். சாதனை இல்லைங்களா? நம்ம ஆட்சிக்கு வந்த பொழுது ரெண்டாயிரத்தி பதினான்குல இந்தியா முழுவதுமே பதினெட்டாயிரம் கிராமத்துல கரண்ட் இல்லைங்கம்மா. கரண்ட்னா ஒரு வீட்டுல கூட கரண்ட் இல்லை. பதினெட்டாயிரம் கிராமம். நம்ம ஊரை மறந்துருங்க, எத்தனையோ மலைப்பகுதி, வடகிழக்கு பகுதி, எத்தனையோ இடத்துல கரண்ட் இல்லாம பதினெட்டாயிரம் கிராமங்கள் இருந்தாங்க. இன்னைக்கு எல்லா கிராமங்களும் இந்தியாவிலே மின்சாரத்தில் இணைக்கப்பட்டிருக்கிறது. சாதனை இல்லைங்களா? இது எல்லாம் கூட பத்தாண்டுகள்ல ஒரு மனிதன் பார்த்து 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 யாருக்கெல்லாம் அரசு செயல்படவில்லையோ அவர்களுக்கெல்லாம் அரசை செயல்படுத்தி காட்டியிருக்கிறார். அருமை சகோதரர்களே, மறந்து விடாதீர்கள். ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வாய்ப்பு, வரலாற்று சிறப்புமிக்க வாய்ப்பு. இந்தியாவில இரண்டு தேர்தல் மட்டும்தான் தேர்தலுக்கு முன்பே யார் வரப்போறாங்கன்னு தெரியுங்க ஐயா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு சுதந்திரத்திற்கு பிறகு காங்கிரஸ் வரப்போறாங்க, எமர்ஜென்சிக்கு பிறகு ஜனதா கட்சி வரப்போறாங்க. இரண்டு தேர்தல் தான் நமக்கு தெரியும் யார் வரப்போகின்றார்கள் என்று. இன்னைக்கு மூன்றாவது தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மோடி அவர்கள் நானூறு எம்பிக்களை தாண்டி வரப்போகின்றார்கள் என்று தெரிந்து நடக்கக்கூடிய தேர்தல்.
தெரியாம நம்ம யாரும் ஓட்டு போடலைங்க, யாரு ஜெயிப்பாங்கன்னு தெரிஞ்சு ஓட்டு போடணும். அப்படி இருக்கும் பொழுது ஜெயிக்கக்கூடிய நம்முடைய கூட்டணி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு ஆதரவாக கண்ணும் காதுமாக இருக்கக்கூடிய அண்ணன் K P ராமலிங்கம் அவர்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து நாமக்கல் பாராளுமன்ற தொகுதியினுடைய வளர்ச்சிக்கு அவரை ஒரு சேவகனாக நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்கின்ற அன்பு வேண்டுகோளை வைத்து நம்பிக்கையோடு இருங்கள். நாளை நமது, நாற்பதும் நமதே. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தாமரை சின்னத்திற்கு, தாமரை சின்னத்திற்கு, தாமரை சின்னத்திற்கு நீங்கள் வாக்களித்து அண்ணன் K P ராமலிங்கம் அவர்களை நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரத அன்னையின் புகழ்.